வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக மற்றும் ஒரு முறை உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே தெரியும், பல மாதங்களாக வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்களை உங்கள் கண் முன்ன உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறது தான் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒன்று.
நமது சேனலின் நோக்கத்திற்கு ஏற்ப இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் இளந்திரை என்ற ஊரில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். இளந்திரை இது எங்கெங்க இருக்குது? கும்பகோணம் காரைக்கால் மார்க்கத்தில் திருநீலக்குடிக்கு தெற்கே சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது இந்த தொன்மையான ஆலயம். இந்த ஆலயத்தை நாம் ஒருமுறை வலம் வந்துவிட்டு இந்த ஆலயத்தில் பரம்பரை பரம்பரையாக பூஜித்து வரும் திருமிகு சிவமணி சிவாச்சாரியார் அவர்களிடம் இந்த கோயிலின் தல புராணம் மற்றும் தல வரலாறு, கோயிலின் சிறப்புகளை கேட்டறிவோம். இத்திருக்கோயிலின் மூலவர் அருள்மிகு சுந்தரேஸ்வரர், இறைவி அருள்மிகு அபிராமி அம்மன், தீர்த்தம் நந்தி தீர்த்தம், தல விருட்சம் வன்னி மரம்.
நம பார்வதி பதயே மகாதேவா. பிருகு, அத்திரி, கபிலர், கந்தர், மதங்கர், துர்வாசர் இத்தனை ரிஷிகள் சுவாமியை வழிபட்டிருக்கான். வியாசபெருமான் பூஜை செய்து முக்தி அடைந்த சேத்திரம் அது. வெளியில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்துக்கு வியாசேஸ்வரர், இளந்தேஸ்வரர், பதவிவனேஸ்வரர் நாமதேயம். வியாசரால் உண்டாக்கப்பட்டதுனால வியாச தீர்த்தம்னு பேர். வியாச பகவான் வந்து பூஜை பண்ண உட்காந்தாராம். அந்த காலத்தில் பூஜை பண்ண உட்காந்தாச்சுன்னா முழுமையாக பூஜை பண்ண அப்புறம் தான் எழுந்திருக்கணும். அப்போ இவர் உட்காந்துருக்கும்போது தண்ணி தண்ணி எடுத்து வைக்க மறந்துட்டாராம். நான் என்ன பண்ணுவேன்னு பிரார்த்தனை பண்ணேன். அந்த விநாயகர் பெருமான் வந்து கெண்டியினால் கீறினாராம். கீறினாதான் தண்ணி வந்து தான். அதனால அந்த ஊர் இந்த குளத்துக்கு கெண்டியார் குளம்னு பேர். இந்த கெண்டியினால் கீருன்னு சொன்னார்ல, அவருக்கு பேர் ஆக்ஞா கணேசன் பேர். அவருக்கு வந்து கட்டளையிட்டதுனால் கட்டளை கணபதினு பேர். இந்த ஸ்தலவிருத்தம் வந்து இழந்த மரம். இங்கே வியாசருடைய ஆசிரமமே இருந்தது. அதை சிதலமாக கொடுத்து அதை ஞாபகார்த்தமாக தான் பக்கத்தில் ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க.
கிரகத்தில் சூரியனும் செவ்வாயும் வழிபட்ட தலம். தமிழ் வருடப்பிறப்பு என்று சூரியன் ஒளியானது சுவாமி மேலப்படும். இது தெற்கு, இது வடக்கு. பங்குனி மாதம் கடைசி தேதி தென்னல பக்கம் இருக்கும் அந்த ஒளி. வருஷப்பிறப்பு அன்னைக்கு விஷு புண்ணிய காலம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி இந்த சுவாமி மேலே படும். மறுநாள் என்னென்னு வந்துடும். செவ்வாய் வந்து தன்னுடைய தோஷம் நீங்கும் பொருட்டு சுவாமி அம்பாளை பூஜித்து அந்த தோஷத்தை அம்பாள் நிவர்த்தி செய்ததுனால இது செவ்வாய் தோஷ நிவாரத்தலமாக விளங்குறது. அம்பாள் வந்து கிரகநாயியாக இருக்கிறதுனால நவகிரகங்கள் பிரதட்சணம் பண்ண முடியாது. சுவாமி அம்பாள் தான் பிரதட்சணம். இது வந்து தென்பத்திரிகாசிரமம் பேர். அதனால்தான் தென்பதரி தழகனின் பாகத்து அமர்ந்து உறையும் அன்னை அபிராமி உமையே அப்படின்னு இந்த பாடல். இங்கே இந்த பெருமாள் இருக்கார். இங்கே அந்த பெருமாளுக்கு பெருமாள்னால் கையில் சங்கு சக்கரம் தான் இருக்கும். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் கிடையாது. ஒரு கையில் துளசி கொத்து, மறு கையில் ஜபமாலை, அபயகஸ்தம், ஊருகஸ்தம், ஸ்ரீதேவி பூதேவி பத்ரி நாராயணன் திருநாமம். இந்த ஊருக்கும் பக்கத்தில் திருநீலக்குடின்னு ஒரு ஊர் இருக்குது. திரு என்பது அடைமொழி சொல், நீளம் என்ற விஷமானது குடிகொண்டதும் திருநீலக்குடின்னு பேர். அந்த சுவாமிக்கு என்ன அபிஷேகம் பண்ணால் அந்த எண்ணெய் முழுக்க உள்ளே உஞ்சிக்கும். அந்த சுவாமி சப்தஸ்தானம் பேர். சப்தம்னா 7, 7 ஊருக்கு வருவார். அதில் முதல் ஊர் எந்த ஊர்னா இளந்துறை, ஏனாதிமங்கலம், திருநாகேஸ்வரம், திருபுவனம், திருவிடமருதூர், மருத்துவக்குடி, மருத்துவக்குடி, திருநீலக்குடி. மறுநாள் 12 மணிக்கு சுவாமி முதல் நாள் கிளம்புறது, மறுநாள் தான் கோயிலுக்கு போவார். இந்த செவ்வாயினுடைய வீடு வந்து விருச்சிகம். இந்த விருச்சிகங்கிறது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய்க்கு அதிதேவதையாக இருக்கின்ற முருகப்பெருமான் பொறுப்பாளர் செய்து கடைசி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பஞ்சமூர்த்திகள் பொறுப்பாளர் செய்து குளத்தில் தீர்த்தம் கொடுத்து அங்கே இருந்து காட்சி கொடுப்பார். இந்த சரௌண்டிங்கிலே கார்த்திகை கடஞாயர், கார்த்திகை கடத்திங்கள், கார்த்திகை கடசெவ்வாய், கார்த்திகை கடபுதன், கார்த்திகை கடவியாழன், கார்த்திகை கடவெள்ளி, கார்த்திகை கடசனி, அந்தந்த ஊருக்கு அன்னன்னைக்கு விசேஷம். இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், திருநாகேஸ்வரம் ஸ்ரீவாஞ்சியம். திங்கக்கிழமை அன்னைக்கு சிவபுரம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இளந்துறை, அப்படி சுற்றி அமைக்கப்பட்டிருக்கு. அந்த திருப்பதின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கே எத்தனை சுவாமி இருந்தாலும் நம்ம மணக்கல்ல நிற்கக்கூடிய பெருமான் அந்த பாலாஜி வெங்கட்ரமண சுவாமி.
அதே மாதிரி பழனின்னு சொன்னீங்கன்னா அங்கே எத்தனை சுவாமி இருந்தாலும் நம்ம மணக்கல் இருக்கக்கூடிய பெருமான் அந்த முருகப்பெருமான். அதே போல் இளந்துறைன்னு சொன்னால் அபிராமின்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் வரும்போது சுந்தர சுவாமி திருக்கோயில் எங்கே இருக்குன்னா சில பேருக்கு தான் தெரியும், சில பேருக்கு தெரியாது. இங்கே ஒரே நேர்கோட்டில் பஞ்ச அபிராமி, வானாபுரம், மருத்துவக்குடி, இளந்துறை, கன்றமாணிக்கம், ஆனக்குப்பம். அதில் நடுநாயகமாக விளங்கக்கூடியது இந்த இளந்துறை அபிராமி. நீங்கள் சுற்று வட்டாரத்தில் ஒரு 50 கிலோமீட்டர் விஷயத்தில் இந்த அம்பாளுக்கு எது தெரியாமல் எந்த காரியமும் செய்ய மாட்டான். இந்த ஊரில் உத்தரவு வாங்கினா எல்லா காரியமும் செய்வாங்க. இந்த ஊரில் சுவாமி வந்து ஆத்மார்த்தம், அம்பாள் வந்து பதார்த்தம். இப்போ ஆத்மார்த்தம்னா என்ன, பதார்த்தம்னா என்ன அப்படின்னா, வீட்டில் சாமி கும்பிட்றோமே அது ஆத்மார்த்தம்னு பேர். வெளியில் போய் நம்ம சாமி கும்பிட்றோமே அது பதார்த்தம்னு பேர். சொல்லுவாங்க, இந்த வீட்டில் மீனாட்சி ஆட்சி தான் அப்படின்னு ஒரு வச்சனம் சொல்கிறவங்க உண்டு. அதேமாரி இங்கே அபிராமி ஆட்சி, இங்கே இந்த அம்பாள் தான் விசேஷமான அம்பாள். நம பார்வதி பதே மகாதேவா.
மிக அழகாக இந்த கோயில் பராமரிக்கப்படுதுங்க. அதாவது மிகச்சிறிய கோயில் இருந்தாலும் மிக அழகாக அற்புதமாகவே பராமரிக்கப்படுகிறது. அதாவது புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. நான் என்னுடைய பல காணொளிகளில் சொல்கிற மாதிரி இதே போன்ற பழைய கோயில்கள், புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் அனைவருமே வர வேண்டும். இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் உதவிகள் புரிய வேண்டும். அவ்வாறு உதவிகள் செஞ்சீங்கன்னா இந்த கோயில் மட்டுமல்லங்க, இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனம். அதனால் இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். மீண்டும் ஒரு முறை உங்களை மற்றொரு கோயிலை சந்திக்கிற வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், நீங்கள் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.